வாங்க வணக்கம். இன்னைக்கு வடவ காரக்குழம்பு, அதாவது தாளிப்பு வடகம், வெங்காய வடகம்னு சொல்லுவாங்களே, அந்த வடகம் போட்டு காரக்குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வடகம் எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயில் தாளிக்கும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வடகத்தை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு இனுக்கு கறிவேப்பிலையை அதில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி தக்காளியும் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அதில் ஒரு குழம்பு கரண்டி அளவுக்கு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து இந்த எண்ணெயிலே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி, உப்பு சேர்த்து தட்டு போட்டு மூடி கொதிக்க விட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து வெ வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் புளி, உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு பிடிக்குமோ அந்த அளவுக்கு புளி தண்ணியை கரைச்சி அதில் சேர்த்து கொதிக்க விட்டுடுங்க. நல்லா திக்காகி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து தாளிப்புக்கு ஒரு கரண்டியில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு, உங்களுக்கு நிறைய வடகம் பிடிக்கும்னா நிறைய வடகம் தாளித்து அதில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த வாணல்லே கொஞ்சம் குழம்ப நிறுத்திட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, சூடான சாதத்தை போட்டு நெய் விட்டு கலந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு புடி கொடுப்பாங்க. இது மாதிரி வடகம் குழம்பு வைக்கிறப்பெல்லாம் நாங்கள்லாம் எப்போ எப்போன்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். அதுக்கு தொட்டுக்க கிச்சிலி ஊறுகாய், அப்பளம் இதெல்லாம் செய்து கொடுப்பாங்க. நீங்களும் இந்த மாதிரி வாணல் சாதம் சாப்பிட்ட அனுபவம் இருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.